Welcome to Sudagar Krishnan channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம். Maadi thotam அல்லது வீட்டுத் தோட்டத்தில் துலுக்கசாமந்தி செடி ஏன் வைக்க வேண்டும், அதனால் என்ன பயன்கள் என்று விரிவாக இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஹாய் வியூவர்ஸ், வணக்கங்க. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து துலுக்க சாமந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் ஒரு சில இந்த சவுத் சைடெலாம் பார்த்தீங்கன்னா இதை வந்து செண்டு மல்லி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ இது எதுக்கு காட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இந்த செடியை பற்றி தாங்க இந்த வீடியோ. இருங்க இருங்க இந்த செடியை நான் உடனே ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இதில் என்னென்ன யூசேஜ் இருக்குது Maadi thotam அல்லது வீட்டு தோட்டத்தில் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதனால் இந்த வீடியோவை வந்து தவறாமல் பாருங்கள், அப்புறம் பின்னாடி வருத்தப்படுவீங்க. சரி, இப்போ பொதுவாக Maadi thotam ஒருத்தவங்க வச்சுருக்காங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த செடி கண்டிப்பாக இருக்கணுங்க. அப்போ தான் நமக்கு எவ்வளோ யூஸ் அதில் இருக்குது, அது என்னென்ன யூஸுன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். இப்போ இது போல் பூக்களை பூக்கள் உள்ள நம்ம செடியை வைக்கிறதுனால இன்னும் மஞ்சள் கலர் இருந்ததுனாக்கா இன்னும் நல்லது. இப்போ இது போல் செடிகளை நம்ம வைக்கிறதுனால இது மாதிரி நம்ம மாடி தோட்டத்தில் அங்கங்கே ஒரு ஓரமாக இல்லை சென்டரில் இந்த மாதிரி அங்கங்கே வைக்கிறதுனால உங்களுக்கு தேனீக்கள் வர ஆரம்பிக்கும். அப்புறம் இதில் மகரந்த சேர்க்கை நடைபெற்று மற்ற செடிகளுக்கு மகரந்த சேர்க்கை நடைபெற்று உங்களுக்கு காய்கள் வந்துட்டு நிறைய காய்க்கும். பொதுவாக விவசாயிகள் எல்லாருமே வந்து வரப்புறங்களில் இதை வந்து பயிர் செய்வாங்க. அதனால் உங்களுக்கு தேனீக்கள் வந்து மகரந்த சேர்க்கை நடைபெறும். அடுத்தது இந்த மாதிரி நம்ம செடிகளை நடுறதுனால உங்களுக்கு பூச்சிகள் தொல்லை வந்து குறையும். எப்படி குறையும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இதை நம்ம மஞ்சள் கலர் இன்னும் பெஸ்ட்டு. மஞ்சள் கலரில் நடுறதுனால மஞ்சள் கலர் பூ பூக்கிறதுனால முதல்ல கெட்டது செய்கிற பூச்சிகள் எல்லாமே வந்து இதில் தான் ஃபஸ்ட்டு வந்து அட்ராக்ட் ஆகும். அப்போ உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிற பயிர்கள் எல்லாமே வந்து நமக்கு காப்பாற்றப்படும். இப்போ இந்த கெட்டது செய்கிற பூச்சி வர்றதுனால அதை தேடி நல்லது செய்கிற பூச்சிகள் வந்து ஈஸியாக அதை அட்டாக் பண்ணி சாப்பிட்டுட்டு போயிடும். நமக்கு உள்ளே இருக்கிற பயிர்கள் எல்லாமே வந்து காப்பாற்றப்படும். அடுத்தது இந்த சாமந்தி பூ துலுக்க சாமந்தி இன்னொரு வேலை செய்யுதுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து நூற்புழு தாக்குதலை வந்து குறைக்குது. எப்படின்னா நம்ம தக்காளி செடிக்கு பக்கத்தில் நான் இப்போ இந்த சாமந்தியை வந்து நட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து பக்கத்தில் தக்காளி செடி, தக்காளி காய் வந்து காய்ச்சிருக்கு, உங்களுக்கே தெரியுது பார்க்கறது.
பாருங்கள். இப்போ இதை நான் எதுக்கு நட்டேன்னா, இது வந்து வயல்வெளியில் இதை வந்து ஊடு பயிராக போடுவாங்க. அதாவது ஒரு தக்காளி செடிக்கு பக்கத்தில் ஒரு நாலஞ்சு தக்காளி, ஒரு தக்காளி செடிக்கு பக்கத்தில் ஒரு சாமந்தி செடி நடுவாங்க. என்னென்னா இந்த வேர்கள் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சல்லடை மாதிரி நிறைய வேர்கள் போகும். அது இந்த நூற்புழுக்கு இதுலேருந்து வேர்லேருந்து வர ஒரு திரவம் வந்துட்டு நூற்புழுக்கு சுத்தமாக பிடிக்காது. அந்த நூற்புழுக்களை வந்து கொல்ற சக்தி வந்து இந்த வேர்ப்புழு நூற்புழுவை கொல்ற சக்தி வந்து இதுக்கு இருக்குது இந்த சாமந்தி செடிக்கு. அதனால் என்ன பண்ணுவாங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா வயல்வெளிகளில் இதை வந்து ஒரு செடிக்கு பக்கத்தில் இன்னொரு இந்த சாமந்தி செடி நட்டிருப்பாங்க. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது வந்து தக்காளி எல்லா செடிகள்லையும் வர நூற்புழு வேர்ப்புழு தாக்குதலை வந்து குறையும். அதனால் ஒரு தக்காளி செடி நட்டிங்கன்னா கண்டிப்பாக அது பக்கத்தில் இது போல் ஒரு சாமந்தி செடியை கண்டிப்பாக நடுங்க. நான் எல்லாத்துலேயுமே நட்டிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது தக்காளி செடிக்கு பக்கத்தில் நட்டிருக்கேன். இதை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், நீங்கள் தக்காளி கத்திரி எல்லாத்துலேயுமே அதுக்கு பக்கத்தில் ஒரு செடியை நடுங்க. இங்கே பாருங்கள். அடுத்தது இது போல் நம்ம மாடி தோட்டத்தில் இது போல் நம்ம வைக்கிறதுனால என்ன ஆகுனாக்கா, இந்த கத்திரியில் வர காய்ப்புழு தண்டுப்புழு தாக்குதல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே வந்து குறையுங்க. எப்படி குறையும்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்கலாம். இப்போ இந்த மஞ்சள் கலருக்கு வந்து இந்த காய்ப்புழு தண்டுப்புழு தாக்குதலுடைய தாய்ப்பூச்சி வந்து மஞ்சள் கலர் அட்ராக்ட் ஆகி முட்டையிடுறதுக்கு வரும்போது இதில் தான் வந்து முட்டை போடும். கத்திரி செடிக்கோட இதுதான் வந்து அதுக்கு அட்ராக்ஷன் ரொம்ப பிடிக்கும். அதனால் இதில் வந்து முட்டை போடுறதுனால புழுக்கள் வந்து முதல்ல வந்து பொரிச்சு இதில் தான் வரும். அப்போ இதில் வரும்போது நமக்கு பக்கத்தில் இருக்கிற கத்திரி செடி, தக்காளி இந்த மாதிரி காய்ப்புழு நூற்புழு காய்ப்புழு தண்டுப்புழு தாக்குதலுடைய செடிகள் வந்து காப்பாற்றப்படும். எப்படின்னா, இப்போ இதோடைய தேனை குடிக்கிறதுக்காக குளவி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்துட்டு வரும். அப்போ பக்கத்துலேயே அந்த புழு இருந்ததுன்னா அதை வந்து அழகாக தூக்கிட்டு போயிடுங்க. அதனால் நமக்கு இந்த காய்ப்புழு தண்டுப்புழு தாக்குதல் வந்துட்டு குறையும் இதை வைக்கிறதுனால. இப்போ அதனால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கத்திரி செடிக்கு மத்தியில் இதெல்லாம் நட்டிருப்பேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது. இது பாருங்கள், இந்த மாதிரி மஞ்சள் கலர் நடுறது இன்னும் ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா மஞ்சள் கலருக்கு தான் பூச்சிங்கள் வந்து பிடிக்கும். இப்போ இதை நடுறதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்ட்டு சொல்லிட்டு சொல்லிட்டு நான் முக்கியமாக Maadi thotam வச்சுக்கிறவங்களுக்கு பூச்சி கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ஒரு சக்தியாக அமையும். ஏன்னா ரொம்ப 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 இது வந்து நல்லது. இதை நடுறதுனால நான் உங்களுக்கு பூக்களும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் இதில் பல நன்மைகள் இருக்குங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து துளுக்க சாமந்தியை உங்கள் Maadi thotam அல்லது வீட்டு தோட்டத்தில் நடுங்க. இதுக்கப்புறம் நடலைனாலும் பரவாயில்ல, இனிமேல் வாங்கிட்டு வந்து நீங்கள் இடையில இடையில செடிக்கு இடையில இடையில இந்த மாதிரி நட்டு விடுங்க.
உங்களுக்கு இது வளர்க்குறதுக்கு என்னென்ன எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ச-, சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. நான் அதை பற்றியே வீடியோ போடுறது இருந்தால் கண்டிப்பாக போடுறேன். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.